அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷபே பராத், அதாவது நாளை பராத்தினுடைய மக்ரிபுக்கு பிறகு செய்யக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பராத்துடைய இரவு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே மிக ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை பற்றி நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த நாளில் தான் நம்மளோட விதியவே எல்லாம் மாற்றி எழுதுறான். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையுமே நமக்கு கபூலாக்கி தர்றான். எனவே இந்த நாளை நம்ம பயன்படுத்தி அதிகளவு நன்மைகள் செய்யக்கூடியவங்களாகவும் அதிகளவு நமது தேவைகளை கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இப்போ அதை பற்றிய ஹதீஸ்கள் இன்னும் என்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாம் இரவுல யார் நின்று வணங்கி பகலில் ஒரு நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா அறிவிப்பு கொடுக்குறான். என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, நான் மன்னிக்கிறேன். என்கிட்ட ரிசுக்கு கேட்குறீங்களா, நான் அதை விஸ்தீர்ணப்படுத்துகிறேன். இன்னும் என்னிடம் யாரேனும் எதையாவது கேட்போர் உண்டா, அவர்களுக்கு நான் வழங்குகிறேன் அப்படின்னு அல்லாஹாலா இரவுலேருந்து சுபுகு வரைக்கும் அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பானாம். எப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி பாருங்க. எனவே இந்த ஒரு இரவுல நம்ம அதிக அளவு துவாக்களை கேட்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இன்னும் நபி அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, ஷபானுடைய பதினைந்தாவது இரவுல தான் அல்லாஹாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து பனி குலைப் என்ற கூட்டத்தினர் வைத்திருக்கக்கூடிய ஆடுகளினுடைய முடிகளின் எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹாலா பாவங்களை மன்னிக்கிறான். எனவே இந்த நாளில் நம்ம அதிக அளவு பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நாள் எப்படிப்பட்ட ஒரு நாள் அப்படின்னா, நம்மளோட பிறப்பு, இறப்பு, இன்னும் நம்ம இந்த வருஷத்துல செய்யக்கூடிய செயல்கள் என்ன, இந்த வருஷத்துல நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியாமத்துக்கள் என்ன, நம்ம இந்த வருஷத்துல இழக்க போற விஷயங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன, இன்னும் இந்த வருஷத்துல நமக்கு எதையெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான், எதையெல்லாம் தடுப்பான், இது எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் தாலா இன்றைக்கு தான் தீர்மானிக்கிறான். அதாவது நம்மளோட விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் தான். இந்த நாளில் அல்லாஹ்விடத்துல நெருங்கி பிடிவாதமாக நம்ம கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துல அல்லாஹ் எனக்கு நல்ல விதியை எழுது, எனக்கு பரக்கத் செய், எனக்கு நீண்ட ஆயுளை கொடு, எனக்கு எல்லாமே நலவாக மாற்றி கொடு, இன்னும் எனக்கும் என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய பிள்ளைகள் அனைவருக்குமே செல்வ செழிப்போட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களோட துவாவை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இப்போ இந்த இரவுல எந்த மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஷாபான் பதினைந்தாம் இரவு, அதாவது மக்ரிபுட தொழுகைக்கு பிறகு நம்ம மூன்று யாசின் ஓதணும். முதல் யாசின் பாவ மன்னிப்பிற்காகவும் இன்னும் பலாய் முசீபத்துக்கள் விலகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம துவா செய்து கொள்ளணும். இரண்டாவது முறை ஓதும்போது ரிசுக்கு உணவு விஸ்தீரணம் ஆகணும், அதாவது செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம துஆ செஞ்சுக்கணும். மூன்றாவது நீண்ட ஆயுளுக்காகவும் நல்ல ஆரோக்கியத்திற்காகவும் நம்ம துஆ செஞ்சுக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று யாசீனையும் நம்ம இந்த மூன்று தேவைகளை முன் வச்சு தான் நம்ம ஓதணும். யாசீன் ஓதுறது அப்படிங்கிறதே தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இதை பற்றி நமக்கு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. அதனால தான் இந்த யாசீன் சூறாவை நம்ம இந்த பராத்தினுடைய மக்ரீபில் நம்ம ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பராத்தினுடைய இரவில் நம்ம மூன்று யாசீன்களை நம்ம ஓத போகிறோம். ஒவ்வொரு யாசீன்களை ஓதிய பிறகும் நம்ம சிறந்த ஒரு துவா ஒன்று இருக்குது. அந்த துவாவை அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அதை மக்ரீபுக்கு நீங்கள் எடுத்து வச்சு ஒரு யாசீனை ஓதிட்டு நீங்கள் அதில் பார்த்து ஓதுங்க. உங்களுக்காக யாசீன் சூறாவையும் தமிழில் போட்டு அதற்கு கீழேயே இந்த துவாவையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் ஓதியதில்லை பராத்தன்று யாசீனே ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க கூட அதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த ரஹ்மத் பொருந்திய பரக்கத் பொருந்திய இந்த நாள் நமக்கு திரும்ப கிடைக்காது. எனவே இந்த நாளை பயன்படுத்தி அதிக அளவில் துஆக்கள் செய்யக்கூடியவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும். இப்போது அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, இந்த வருஷம் எனக்கு இந்த காரியம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலையும் நான் சேர்த்து சொல்கிறேன். மக்ரீபில் தான் இந்த அமலையும் நீங்கள் செய்யணும். அதாவது ஒரு யாசீனை ஓதுறதுக்கு முன்னாடி நீங்கள் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில தொழுகணும். உங்களோட தேவைகளை முன் வச்சு ஹாஜத் நஃபில தொழுதுட்டு அதற்கு பிறகு ஒரு யாசீனை ஓதுங்க. அதற்கு பிறகு இந்த சிறந்த ஒரு துஆவை ஒரு முறை ஓதுங்க. திரும்பவும் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில், யாசீன், இந்த துஆ. மூன்றாவது அதே போல் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில், ஒரு யாசீன், இந்த துஆ. இன்னும் இந்த இரண்டு ரக்காத் தொழுகையில் நம்ம எந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் மூன்று முறை. இதே போல் நீங்கள் இந்த மூன்று அமல்களையும் மக்ரீபுக்கு முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் நீங்கள் நினைச்ச காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். அதாவது இந்த வருஷத்தில் நாங்கள் ஒரு சொந்த வீடு கட்டணும், இந்த வருஷத்தில் திருமணம் நடக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், அல்லது எனக்கு திருமணம் நடக்கணும். இது போல் உங்களுக்கு ஏதாவது பெரிய ஆசைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். செல்வம் அதிகமாக கிடைக்கணும், எங்களோட கடன்கள் நீங்கணும், அல்லது நாங்கள் நினைக்கிற வேலை கிடைக்கணும், நாங்கள் நினைக்கிற ஒரு தொழில் அமையணும். இது போல் நீங்கள் எந்த தேவை வேணாலும் நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த அமலை நீங்கள் செய்யலாம். எனவே இந்த பராத்தினுடைய மக்ரிபுக்கு பிறகு இந்த மூன்று அமல்களையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு எந்த தேவையுமே இல்லாவிட்டால் கூட உங்களுக்காகவும் உங்களோட குடும்பத்தினர் உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கேளுங்க. இந்த வருஷம் நானும் என் பிள்ளைங்களோட என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும், ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, செல்வ செழிப்போட வாழணும். யாரப்பே நாங்கள் கையேந்தி கேட்டால் நீ எங்களுக்கு கைகளை வெறும் கையோடு அனுப்பக்கூடாது, நாங்கள் கேட்குற எல்லா துவாவையும் கபூலாக்கு, எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த வருஷம் உங்களோட குடும்பத்தினுடைய தலை விதியவே மாற்றி அமைச்சு உங்களுக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான உற்சாகமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்துவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.